திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் வாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர்.
திரு ஞானசம்பந்தருடைய தேவாரம். அந்த பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க.
கிழக்காவும்
இவர் குழந்தையிலிருந்தே குழந்தை பாடகர்.
மூணு வயசுலேருந்து
ஞானசம்பந்த பெருமான் அன்னையாண்ட ஞானப்பால் உண்டவர். அருமையான பதிகங்களை வாரி வழங்கியிருக்காரு. இவருடைய பாடல்கள்லாம் பாடினாலும் படித்தாலும் நம்மளுக்கு அப்படி ஒரு ஞானம் பெருகும். நம்மளுக்கு வேற யா வேற யார்தெல்லாம் கூட இப்படியெல்லாம் பாடிடலாம். ஞான சம்பந்தர்து அவ்வளோ கஷ்டம் கஷ்டம்.
என்ன கஷ்டம்.
மழலை அப்படி ததும்பி வச்சிருப்பார். அவங்கெல்லாம் அனுபவத்தில் பாடியிருப்பாங்க. இவர் சின்ன குழந்தை இல்லையா, அப்படி கடமுடன்னு இருக்கும் வார்த்தையெல்லாம் வாரி கொட்டி வச்சிருப்பார். ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். அது பாடின அப்புறம்தான் தெரியுது, ஐயோ ஞான சம்பந்தர் பதிகமா நான் கிட்ட கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவேன். எதுவுமே தெரியாத என்ன தேவாரம் பாட வச்சு படிக்க வச்சு இதையெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு போட வச்சு பாருங்க. சிவபெருமானுடைய திருவருள் எப்படின்னு பாருங்க. எனக்கு சிறுவா சி அப்படியே நைஸாக எனக்கு அறிவு புகட்டிக்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு எப்படின்னா ஏகலைவன் மாதிரி தான் நான். எனக்கு குரு கிடையாது. குரு கிடையாதுன்னு சொல்ல மு சொல்லக்கூடாது. குரு இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. இப்போ ஏகலைவன் எப்படி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாரு?
துரோணர் கற்றுக் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
துரோணர் பாடம் நடத்துறத பார்த்து இவர் ஒளிஞ்சிருந்து பார்த்தே கற்றுக்கிட்டார்.
இவர் போய் சிலை வச்சு
அந்த மாதிரி நான் போய் இன்னொருத்தங்களாண்ட சேராமையே பள்ளிக்கூடம் போகாமையே பாடங்கள்லாம் படிச்சுட்டேன். பிள்ளையாரப்பா உனக்கு என்ன சம்பளம் கொடுக்கு? எங்கள் அப்பனுடைய திருவருள்.
திருவார்
எனக்கு குருவருள் இல்லை, ஆனால் திருவருள் நிறைய இருக்குது. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்ட உடனே எனக்கு ஒரு குரு அமர்த்தி கொடுத்தாரு.
அமைச்சு கொடுத்தார்.
அதை பேர் சொல்லக்கூடாது, சொல்லி நல்லா ஃபேமஸாக இருக்கிறவங்க பேரை சொன்னால் அவங்க புகழ் சம்பாதிக்கிறாங்க, அவர் பேரை சொல்லின்னுட்டு சொல்லுவாங்க. நான் பேரை சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பனோட பேரை யார் வேணாலும் சொல்லலாம். சிவபெருமான் தான் எனக்கு, அந்த தட்சிணாமூர்த்தி தான் எனக்கு எல்லாம் வழிகாட்டினார்.
குருவாக இருந்தார்.
மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எனக்கு ஒன்றுமே தெரியாது, அதை பாட எனக்கு கற்றுக் கொடுத்தவர் மாணிக்க வாசகர் தான். என்னை இந்த நாலு பேரை உட்கார வச்சு என்னை ப பாடும்போது, என்னை நாலு பேரை இது பண்ணும்போது என்னை ரொம்ப ஈர்த்து கொண்டவர் மணிவாசகர் தான். ஏன்னா சுந்தரர்னு சொல்லிட்டு நான் இவங்க நாலு பேரையும் உறவு முறையில் தான் சொல்லுவேன். ஞானசம்பந்தரை குழந்தைன்னுவேன், திருநாவுக்கரசரை தாத்தான்னுவேன், சுந்தரமூர்த்தி நாயனாரை என்னுடைய அண்ணன்னுவேன், மாப்பிள்ளன்னு மாப்பிள்ளன்னு சொல்லுவோம், எனக்கு அண்ணன்னு சொல்லுவேன். என்னுடைய மாணிக்க வாசகர் என்னுடைய குருநாதர். எனக்கு ஒன்றுமே தெரியாது, இதை தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னதை திருவிளையாடலில் சொல்கிற மாதிரி அவர் எதிரில் உக்காந்து கத்துவேன், அவர் தான் கொடுத்தாருன்ற மாதிரி எங்கள் அப்பா எதிரில் உட்காந்து கத்த கத்த எனக்கு இது ஓணும் கத்திக்கிட்டு இருந்தேன், பாடிக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் கம்முன்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தார். இதை மாதிரி நாமளும் பாடணும், தேவாரம் திருவாசகம் பாடணும். நம்ம இந்த சினிமா பாட்டையே பாடிக்கிட்டு இருக்கிறோமே, சினிமா பாட்டு அப்படி பாடுவேன், அவ்வளோ அருமையாக பாடுவேன். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் என ஆனேன். இது வரைக்கும் தான் தேவாரம். இதுக்கு மேலே வர்றது சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இதெல்லாம் பாடியே எங்கள் அப்பனை அப்படி வசியம் பண்ணி வச்சிருந்தேன். பாடணும்ப்பா அப்படின்னு. அவ்வளோதான். நம்ம உட்காந்து படிப்போம். என்ன நமக்கு தான் சினிமா பாட்டெலாம் தெரியும்ல, எந்தெந்த பாட்டில் எப்படிலாம் வருது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பித்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்ததில் நமக்கு நமக்கு அவ்வளோலாம் ஞானம் இல்லைங்க, எனக்கு அவ்வளோலாம் ஞானம் இல்லை. இதுக்கு மேலே நான் ஞானத்தை கற்றுக்கின்னு எங்கே போகிறது? அறுபத்தி ரெண்டு வயசாகி போச்சு. படித்து பாடின காலமெல்லாம் போயிடுச்சு. இப்போ எனக்கு எல்லார் வாய்ஸும் பாடுவேன். இப்போ வெறும் ஒரே ஒரு மேல் வாய்ஸ் மட்டும்தான். ஆகையினால இதையாவது நம்ம கொண்டு போய் இறைவனுடைய பணியை செய்வோம், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு நான் செய்துக்கிட்டு வரேன். எங்கள் அப்பா இந்த இதுக்கே எனக்கு அப்படி செய்தார்னா, இப்போ தேவாரம் திருவாசகம் பாடுறனே எனக்கு எப்படி செய்கிறாருன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் வீட்டுக்காரர் ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே, ஐயோ வருமானம் போச்சே, இனி நான் எப்படி குடும்பம் பண்ண போகிறேன், பென்ஷன் இல்லையே, பென்ஷன் கிடையாதே, பென்ஷன் கொடுக்கலையே அப்படின்ட்டு அழுது ஒரு கதவை மூடின உடனே இன்னொரு கதவை திறந்து வைக்கிற மாதிரி என்ன என்ன வழி எங்கள் அப்பா என் நல்வழி எனக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறார்.
பென்ஷன்
ஆனால் இன்னும் பென்ஷன் வரலன்ற ஒரே ஒரு குறையை தவிர அதையும் போட்டார். நான் பானபத்திரருக்கு இரு நிதி கொடுனார், என் புருஷனுக்கு ஒரு நிதி கூட இன்னும் தரல. பதிமூணு வருஷம் உழைச்சிட்டு சும்மா ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்திருக்கிறாரு. அவருக்கு வர வேண்டிய பணிக்கொடை வரல, அவருக்கு வர வேண்டிய பென்ஷன் இன்னும் வரல. எங்கள் அப்பன் என்னைக்கு எங்களுக்கு படி அளப்பாரோ, எங்களுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் துடைப்பாரோ தெரியல. இருந்தாலும் அவருடைய அன்பில் தான் நாங்கள் கஞ்சி குடிச்சிக்கிட்டு வரோம். அவர் படி அளந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த படி அளக்கிறவங்களுக்கும் அவர் படி அளக்கணும். ஏன்னா எங்களுக்கு படி அளக்கிறவங்களுக்கும் அவர் தாராளமாக அள்ளி கொடுக்கணும். அதுதான் நான் இறைவனை வேண்டிக்கிறது. என்ன ஒன்று இருந்தால் இன்னும் செய்வேன், நிறைய செய்வேன். இறைப்பணிக்கு என்னால் அவ்வளோவா எதுவும் செலவிட முடியல. அதுவே எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. எங்கேயாவது அடியார்கள் கூப்பிட்டா கூட எனக்கு போகிறதுக்கு கூச்சமாக இருக்கும். ஏன்னா நம்மளால் இந்த ஒரு ஆயிரம் ரூபான்னு கொடுக்க முடியல. இருக்கும்போது அள்ளி கொடுத்தேன், நான் வச்சு வச்சுட்டு இது பண்ணலை. எந்த கோயிலுன்னு பேர் சொன்னாங்கன்னா போகிறோம் கொடுப்பேன். இப்போ எனக்கு செய்ய முடியலையேன்ற ஒரு மன வருத்தம். சரி, என்னுடைய வருத்தத்தை உங்கள் உங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன்.
ஒரு பாடல திருஞான சம்பந்தர்.
எங்களுக்கு என் கணவருக்கு உங்களாண்ட சொல்கிறேன், உங்களுடைய வேண்டுதல் எனக்கு பலிக்கணும். என் கணவருக்கு சீக்கிரமே நிரந்தர மாத ஓய்வூதியம், அவர் தொழிலாளர் நலத்துறையில் பணி செய்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர் ரெண்டாயிரத்தி பதினாறில். அவருக்கு இன்னும் நிரந்தர மாத ஓய்வூதியம் வரலை. அதுக்கான பணியை எங்கள் அப்பா சீக்கிரமே நிறைவேற்றணும், என் கணவர் பென்ஷன் வாங்கணும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கேன். என்னைக்கு நிறைவேற்றுவாரோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பதிவுகள்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்த பதிவு மூலம் உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் கேட்டது கிடைச்சி நல்லது நடந்திருக்குதுன்றத நல்ல கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கமல்.
உங்களுக்கு இது கேட்கறது மூலம் நன்மையே நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேளுங்க. இன்றைக்கி நான் கேட்குறேன், என்னுடைய துன்பம் துயரம் தீரணும். இதை நான் வாடிக்கையாக வச்சு மனப்பூர்வமாக நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி கேட்கணும், சும்மா கேட்கக்கூடாது. இந்த கேட்கும்போது வேறு சிந்தனை வரக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் நடக்கும். நானும் கேட்குறேன் ஒன்றும் நடக்கலை அப்படின்ட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் எங்கள் அப்பா கிட்ட பேசும்போது அப்படி சண்டை பிடிப்பேன். அந்த நேரத்தில் யார் இருக்கிறா யார் இல்லைன்னுலாம் பார்க்க மாட்டேன். ஆனால் நிறைய ஜனம் இருக்கும்போது நான் பேச மாட்டேன். நானும் எங்கள் அப்பாவும் தனியாக இருக்கும்போது தான் பேச்சுவார்த்தை வச்சுப்பேன். எல்லாரும் இருந்தாங்கன்னா பாடல் பாடுறதோடு சரி. நீங்கள் இன்ன இடத்துல தான் கிடையாது, வெட்ட வெளியில் கூட உக்காந்துக்கிட்டு மனப்பூர்வமாக வேண்டுங்க. எங்கும் நிறை, எங்கும் இருக்காரு. வெட்ட வெளியில தான் உன்னமே அவர் நல்லா கேட்கக்கூடியவர். தில்லை நடராஜன் எங்கே இருக்கார்? வெட்ட வெளியில தான் இருக்காரு. வெட்ட வெளி மேடையிலே சுட்ட சிவமானவனை, அந்த மாதிரி வெட்ட வெளியில தான் அவர் இருக்கார். அதை கேளுங்க, உங்கள் எண்ணமெல்லாம் நிறைவேற சிவபெருமான் திருவருள் புரியட்டும். வாங்க, இன்னைக்கு நாம் நம்ம ஞானசம்பந்தருடைய திருவடிகளை வணங்கி அவருடைய பதிகத்தை பாடுவோம். பண் பியந்தை காந்தாரம், பதிகை எண் எண்பத்தி எட்டு, தென் திருமுல்லை வாயில், இரண்டாம் திருமுறை.
தலம்
எனக்கு பண்ண சொல்லுவேன், ஆனால் எனக்கு பண்ணில் பாட தெரியாது. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. என்னுடைய நோக்கம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றது தானே தவிர நீங்கள் வந்து இதை குறை சொல்லி இது பண்ணாதீங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு வர நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. திருச்சிற்றம்பலம். வர்ற புது சப்ஸ்கிரைபர்களை சொல்கிறேன், புதுசாக வர்றவங்க வெறும்னே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். திருச்சிற்றம்பலம். துளி மண்டி உண்டு நிறம் வந்த கண்டன் நடமண்ணு துண்ணு சுடரோன் ஒளி மண்டி உம்பர் உலகம் கடந்த உமை பங்கனெங்கள் அரண் ஊர் களிமண்டு சோலை கழனி கலந்த கமலங்கள் தங்கு மதுவில் தெளிமண்டி உண்டு சிறை வண்டு பாடு திருமுல்லை வாயில் இதுவே. பருவத்தில் வந்து பயனுற்ற பண்பன் அயனை படைத்த பரமன் அரவத்தொடு அங்கம் அவை கட்டி எங்கும் அரவிக்க நின்ற அரனூர் உருவத்தின் மிக்க ஒளிர் சங்கொடு இப்பி அவை ஓத மோத வெறுவி தெருவத்தில் வந்து செழுமுத்தலை கொள் திருமுல்லை வாயில் இதுவே.
வாராத நாடன் வருவார்த்தம் வில்லின் உருமெல்கினாலும் உலகில் ஆராத இன்பம் அகலாத அன்பன் அருள்மேவி நின்ற அரண் ஊர். பேராத சோதி பிரியாத மார்பின் அலர்மேவு பேதை பிரியாள் தீராத காதல் நெதி நேர நீடு திருமுல்லை வாயிலிதுவே.
அறியாமை
ஒன்று ஒன்றோடு ஒன்றும் ஒரு நான்கொடு ஐந்தும் இரு மூன்றோடு ஏழும் உடனாய் அன்று இன்றோடு என்றும் அறிவனார்க்கும் அறியாமை நின்ற அரண் ஊர். குன்று ஒன்றொடு ஒன்று கொலை ஒன்றொடொன்று கோடி ஒன்றொடு ஒன்று குழுமி சென்று ஒன்றொடு ஒன்று செறிவில் நிறைந்த திருமுல்லை வாயில் இதுவே.
சென்று
கொம்பண்ண மின்னின் இடையால் ஓர் கூரன் விடை நாளும் ஏறு குழகன் நம்பன் எம் அன்பன் மறைநாவன் வானின் மதியேறு சென்னி அரண் ஊர். அம்பண்ண ஒன் கணவர் ஆடு அரங்கின் அணிகோபுரங்கள் அழகார் செம்பொன்ன செவ்வி தருமாடம் நீடு திருமுல்லை வாயில் இதுவே. ஊனேறு வேலின் உருவேறு கண்ணி ஒளியேறு கொண்ட ஒருவன் ஆனேறு அது ஏறி அழகு ஏறும் நீரன் அரவு ஏறு பூணும் அரண் ஊர்.
வானேரும்
மானேறு கொள்ளை மயிலேறி வந்து குயிலேறு சோலை மருவி தேனேறு மாவின் வளம் ஏறி ஆடு திருமுல்லை வாயில் இதுவே. நெஞ்சார நீடு நினைவாரை மூடு வினை தேய நின்ற நிமலன் அஞ்சாடு சென்னி அறவாடு கையன் அனலாடு மேனி அரண் ஊர். மஞ்சாறு மாட மனைதோறும் ஐயன் உளதென்று வைகி வரினும் செஞ்சாலி நெல்லின் வளர்சோறு அலிகொள் திருமுல்லை வாயில் இதுவே. வரை வந்து எடுத்த வலிவாளரக்கன் முடிப்பத்தும் இற்று நெறிய உரை வந்த பொன்னின் உரு வந்த மேனி உமை பங்கன் எங் எங்கள் அரணூர். வரை வந்த சந்தோடு அகில் உந்தி வந்து மிளிர்கின்ற பொன்னி வடபா திரை வந்து வந்து செறிதேரலாடு திருமுல்லை வாயில் இதுவே. மேலோடி நீடு விளையாடல் மேவு விரிநூலன் வேத முதல்வன் பாலாடு மேனி கரியானு முன்னி அவர் தேட நின்ற பரன் ஊர்.
காலாடு
காலாடு நீல மலர் துன்றி நின்ற கதிரேறு சென்னல் வயலின் சேலோடு வாழை குதிகொள்ள மல்கு திருமுல்லை வாயில் இதுவே. பனை மல்கு தின்கை மதமாபுரித்த பரமன்ன நம்பன் அடியே நினைவண்ண சிந்தை அடையாத தேரர் அரண்மாய நின்ற அரண் ஊர். வனமல்கு கைதை வகுளங்கள் எங்கும் முகுளங்கள் எங்கு நெறிய சினை மல்கு புன்னை திகழ்வாசனாறு திருமுல்லை வாயில் இதுவே. அணி கொண்ட கோதை அவள் நன்றும் ஏத்த அருள் செய்த எந்தை மறுவார். திணி கொண்ட மூன்று புறமெய்த வில்லி திருமுல்லை வாயில் இதன் மேல் தனி கொண்ட சிந்தை அவர்காழி ஞான மிகு பந்தன் ஒன் தமிழ்களின் அணி கொண்ட பத்தும் இசைப்பாடு பத்தர் அகழ்வானம் ஆழ்வர் மிகவே. தனி கொண்ட சிந்தை அவர்காழி ஞான மிகு பந்தன் ஒன் தமிழ்களின் அணி கொண்ட பத்தும் இசைப்பாடு பத்தர் அகழ்வானம் ஆழ்வர் மிகவே. சுவாமி முல்லைவனநாதர், அம்பாள் கோதையம்மை. பார்த்தீங்களா? குழந்தை எவ்வளோ அழகாக அடுக்கு மொழியில் பாடி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? ஆ, என்ன அறிவு, என்ன ஞானம், எவ்வளோ ஒரு மாதிரி உள்ள யாருக்கு இருக்கும்? எவ்வளோ ஒரு அருமையான குழந்தை ஞான ஞானசம்பந்தர். அவர் அருணகிரிநாதர் சொல்கிறார், ஞான சம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தான். அருணகிரிநாதர் பாடினதில் ஞானசம்பந்தர் மாதிரி நான் பாடணும்னு தான் கேட்டிருக்கார். நான் ஒவ்வொன்றும் இதெல்லாம் படிக்க போய் பாட போய் தான் சிவபெருமான் தான் முருகன், முருகன் தான் சிவபெருமான்றது எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் எல்லாருக்கும் இதை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் முருகன் வேற சிவபெருமான் வேறன்னு பார்க்காதீங்க. ஏன்னா நாம் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறோன்னு நினைக்கிறோம். நீ முருகர்கிட்ட அங்கே போ, நான் மட்டும் வேணுன்றவங்க இந்த பக்கம் வா, மாணிக்க வாசகர் சிவம் மட்டுமே வேணும்னார். அதுக்கான அவரை அடித்து துவைச்சுன்ற மாதிரி இந்த தங்கத்தை தங்கமாக ஆக்கணும்னா அது எவ்வளோ பாடுபடுது. அந்த மாதிரி அதை நெருப்பில் போட்டு பொசுக்கி ஆசிடில் போட்டு அதில் இருக்கிற க இதுவெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் சுத்தமான தங்கமாக ஆக்குவாங்க.
அடிச்சு போட்டு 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 வச்சு யூத்லாக்கி
எங்கள் அப்பா அது செய்யும்போது நான் பார்ப்பேன். அந்த மாதிரி அது சுத்தமான தங்கமாக ஆகணும்னா அவ்வளோ வே வேலை இருக்குது.
எங்கள் அப்பா
மாணிக்க வாசகரை அப்படி அப்படியே அவர் அவராண்ட போய் சேர்ந்துட்டார்.
ஜோதியில்
யாரும் தேவையில்லை அப்படின்னுட்டு நடராஜருடைய திருவடியை போயிட்டார். அந்த மாதிரி இவர் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார். நமச்சிவாயம்னு சொல்லுங்க வாங்க, நம்ம ஜோதியில் ஐக்கியமாகுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார்.
வாங்க சொல்லிக்கினே வாங்க.
அந்த மாதிரி சிவபெருமான் வேறு முருகன் வேறுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இப்போ நடைமுறையில் நமக்கு எதெல்லாம் வேணுன்றவங்கெல்லாம் முருகப்பெருமானை வணங்குங்க. எனக்கு சிவம் மட்டும் வேணும்னா அதுக்கு தனி செக்ஷன். அதுவெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போனால் தூரமாக நின்று பார்க்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கு போனீங்கன்னா அவர் பக்கத்துலேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கிட்ட
அது மாதிரி இது சோதனைலாம் கம்மியாக இருக்கும், அது சோதனை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சிவபெருமானை அப்படி வேண்டணும். அப்போல்லாம் அதுக்காக இப்படியெல்லாம் பண்ணால் பயந்துடலாம் கூடாது. நாம் என்ன கேட்குறோமோ நம்மளுக்கு கொடுக்க தயாராக இருக்கார். அள்ளி கொடுக்கும் வள்ளல் எங்கள் அப்பன் சிவபெருமான் வாரி கொடுப்பார். நாம் அவருடைய அன்புக்கு பாத்திரமாக ஆகணும். அவர் பூரிச்சு போயிடுவார். எல்லையில்லா கருணை கொண்டவர். பாடுங்க, அவருடைய திருவடியை வணங்குங்க. இந்த திருஞான சம்பந்தருடைய திருவடிகளே சரணம்.
திருஞான சம்பந்தர் திருவடிகளுடைய திருவடிகளே நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறை அருள் திருச்சிற்றம்.
திருச்சிற்றம்பலம்.